எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுடைய இந்த நாட்டில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தலைவலியை, குழப்பங்களை சந்தித்து கொண்டு தான் நம்ம இருக்கிறோம். அதில் புதிதான ஒரு தலைவலி என்னவென்றால் SIR, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தச் சட்டம் என்று கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய வாக்குரிமை பெற வேண்டும் என்றால் அதற்கு உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணும். இது யாருக்கும் பிரச்சனை இல்லை. அதில் அவர் கேட்டான், 2002 2005 இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தச் சட்டத்தில் உங்களுடைய உற்றார் உறவினர்கள், தகப்பனார், தாயுடைய அந்த மொத்த டீட்டெயிலையும் கொடுக்கணும் என்றும் அவன் சொல்லியிருந்தான். நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4 வரைக்கும் இது பணி மட்டும்தான் நடந்துட்டு இருக்கிறது. இப்போ நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இது நமக்கு ஒரு போர்க்களம் மாதிரி. ஏன்னா SIRங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, புரிந்து கொள்ளுங்கள். NRC ஒன்று கொண்டு வந்தான். NRC NPRக்காக வேண்டி பல போராட்டங்கள். அந்த SIR என்பது NRCயினுடைய மறைமுகமான ஒரு திட்டம் தான். அது உங்களுடைய நம்முடைய குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் SIR என்று அவன் கொண்டு வந்திருக்கிறான். அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. ஏன்னா போர்க்களம்ங்கிற அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சூரத்துன் நிசா 4வது சூறாவில் 71வது வசனத்தில் போருக்காக வேண்டி சில கட்டுப்பாடுகளை, விதிமுறைகளை அல்லாஹ் போடுவான். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, ஹுது ஹித்ரக்கும், போரின் போது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அந்த எச்சரிக்கை தான் SIR என்பது நமக்கானது. எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால், இப்போ எல்லோரும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், என்னுடைய SIR ஃபார்மை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டீங்க எல்லோரும், யாருக்கும் மாற்று கருத்து அல்ல. நீங்கள் கொடுத்த அந்த SIR form அது ஏற்றப்பட்டதா, வாக்காளர்களில் உங்களுடைய பெயர் ஏற்றப்பட்டு விட்டதா என்று அடுத்த கட்ட சோதனையை அவன் சொல்ல மாட்டான். நாம தான் அதை பார்க்கணும். ஏன்னா நமக்கான உரிமை தானே பறிக்கிறான். அதில் அவனை விட முன்னெச்சரிக்கையாக நாம் இருந்து கொள்ளணும். ஒரு போர்க்களத்தில் போர் வீரர்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றானோ, அதுபோல நம்மளுடைய ஜனநாயக உரிமையை, குடியுரிமையை பறிக்கக்கூடிய இந்த S.i.r திட்டத்தில் நாம் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும். அதுல ஒன்று என்னவென்றால், நாம S.i.r படிவத்தை கொடுத்துட்டோம். இப்போ கொடுத்த பிறகு நம்மளுடைய இந்த படிவங்கள் அதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா இல்லையா என்று பரிசோதிக்கணும். அதில் எதில் போய் பார்க்கணும்? ஏற்கனவே voters.eci.gov.in சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் போய் நம்ம S.i.r ஃபார்மை வந்து அதை பற்றிய தேடணும், பார்த்துட்டோம். அதில் போய் S.i.r 2026 அப்படின்னு சொல்லி இருக்கும், எனுமரேஷன் கணக்கீடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் போய் நம்மளுடைய நம்பர், ஃபோன் நம்பர் போடணும். அதற்கு பிறகு நம்மளுடைய ஓட்டினுடைய ஐடி கார்டுல ஒரு நம்பர் இருக்கும், எபிக் நம்பர். அது போட்டோம்னா அதில் எடுத்து காட்டிடும், இவர்களுடைய ஃபார்ம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, இவர்கள் 2026 தேர்தலுக்கான அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இவர்கள் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று வரும். இல்லை என்றால் அதற்கு கீழே அந்த பிஎல்ஓ உடைய நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும். உங்க பகுதியில் உங்களுடைய தகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ யார், அவங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். அதை அடித்து அவங்கள்ட்ட நீங்க கேட்க வேண்டியது, நாம தான் கேட்கணும், அவன்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டான், நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அவரிடத்தில் கேட்க வேண்டியது, என்னுடைய ஃபார்ம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா இல்லையா? ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால் அதில் காட்டும், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம கேட்கணும், ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, என்ன காரணம், என்ன தேவை என்பது விழிப்புணர்வோடு எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த S.i.r விஷயத்தில் அதிகம் எச்சரிக்கையுடைய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.